அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு 2025 காலாண்டு தேர்வுக்கு படிக்க வேண்டிய மிக முக்கியமான வினாக்களை எல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல காலாண்டு தேர்வுக்கான பாடத்திட்டத்தை அறிந்து கொள்ளலாம். அதாவது முதல் 3 இயல்கள் இதற்கான பாடத்திட்டமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இனி இயல் வாரியாக வரிசையாக முக்கியமான வினாக்களை பார்க்கலாம். முதல்ல 1வது இயலில் இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்கள். தமிழர் வளர்த்த அழகு கலைகள் நூல் குறித்து எழுதுக. கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அடுத்த கேள்வி ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி, அதாவது சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி. விடியல் வனப்பு இரண்டு சொற்களையும் ஒருங்கே இணைத்து ஒரு தொடராக மாற்றி எழுதுக. அதாவது வனப்பு என்றால் அழகு என்பது பொருள். இதை நம்ம மனசில் வச்சுக்கொண்டு இரண்டு சொற்களையும் வருமாறு ஒரு தொடர் ஒன்று அமைக்கணும். அதாவது காலை விடியல் பொழுது காண்பதற்கு வனப்பாக இருந்தது, இப்படி எழுதலாம். இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த இரண்டு சொல்லும் வர்ற மாதிரி ஒரு தொடரை அமைக்கலாம். அடுத்து இரண்டு கேள்விகள் அடிக்கடி உள்ளிருந்து கேட்குறாங்க. அணி இலக்கணத்தை மட்டும் கூறும் நூல்கள் யாவை? அணி இலக்கணத்தையும் சேர்த்து கூறும் நூல்கள் யாவை? இது தன்னேர் இல்லாத தமிழ் பாடத்தில் இடம்பெற்றிருக்குது, பார்த்து கொள்ளுங்கள். விடை இருக்குது, கேள்வி அதில் இல்லை. சரி, அடுத்து 4 மதிப்பெண் வினாக்கள். மயிலை சீனி வெங்கடசாமியின் வரலாற்று ஆய்வுகள் குறித்து எழுதுக. செம்பருதி மலைமேட்டில் தலை சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம் தொடர் வெளிப்படுத்தும் காட்சி நயத்தை எழுதுக. அடுத்து ஏங்கோழு நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள், அதாவது இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக.
அடுத்து அணி இலக்கணம் ஒன்று இடம்பெற்றிருக்குது. அதாவது பொருள் வேற்றுமை அணியை சான்றுடன் விளக்குக. இந்த கேள்வி புத்தகத்தில் கேள்வி இடம்பெறலை, இருந்தாலும் மிக முக்கியமான ஒரு அணி. அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். மயிலை சீனி வெங்கடசாமி ஓர் ஆராய்ச்சி பேரறிஞர் என்பதை சான்றுகளுடன் விளக்குக. பாரதியின் கடிதம் வாயிலாக அறியும் சமூகப்பற்று, மொழிப்பற்று ஆகியவற்றை எழுதுக. அடுத்து இலக்கண வினா ஒன்று பார்க்கலாம். பிழையை தவிர்ப்பதற்கான வழிகள் யாவை? இரண்டாவது இயல்ல 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். அதாவது கீழ்த்திசைச்சுவடி நூலகம் குறித்து எழுதுக. இனநிறை பிரித்து புணர்ச்சி விதி எழுதுக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இது மட்டும் இல்லை, பொதுவாக புணர்ச்சி விதிகள் எல்லாவற்றையுமே பார்த்து வைத்துக் கொள்ளணும். அடுத்து இந்தோ சாரசனி கட்டடக்கலை குறித்து குறிப்பு எழுதுக. நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது விளக்குக. 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். வாடைக்காலத்தில் கோவலர்கள் எவ்வாறு பாதுகாப்பை தேடினர்? அடுத்து சென்னையின் பண்பாட்டு அடையாளங்களாக இன்றும் நிலை பெற்று இருப்பவை யாவை? சென்னை அறிவின் நகரம் என்பதை சான்றுகளுடன் விளக்குக. அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். நெடுநல்வாடையில் நக்கீரர் காட்டும் மழைக்கால வர்ணனையை தொகுத்து எழுதுக.
நீங்கள் கண்டு வியந்த ஒரு நகரம் குறித்து இருபக்க அளவிற்கு கட்டுரை எழுதுக. இது சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை. நீங்கள் பார்த்த ஏதாவது ஒரு நகரம் குறித்து முன்னுரை முடிவுரை எல்லாம் போட்டு எழுதணும். சரி, அடுத்து திருக்குறள் பகுதியை பார்க்கலாம். 2 மதிப்பெண் வினாக்கள். மறக்கக்கூடியதும் மறக்கக்கூடாததும் குறித்து எழுதுக. செல்வம் இருப்பதற்கான வழியாக வள்ளுவர் கூறும் கருத்து யாது? 4 மதிப்பெண் வினாக்கள். எவற்றையெல்லாம் விட நன்றி உயர்ந்தது? குறள் வழி விளக்குக. சினத்தால் வரும் கேட்டினை எழுதுக. அடுத்து அணிகள், 2 அணிகள் இடம்பெற்றிருக்கின்றன. நிரல் நிறை அணி, ஏகதேச உருவக அணி. அணிகள் குறித்த விளக்கமெல்லாம் நம்முடைய பதிவுகளில் இருக்கின்றன, பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து 6 மதிப்பெண் வினாக்கள். செய் நன்றி அறிதலே அறம், வாயுறை வாழ்த்தின் துணை கொண்டு நிறுவுக. சினத்தை காத்தல் வாழ்வை மேம்படுத்தும், முப்பால் வழி விளக்குக. அடுத்து மூன்றாவது இயல்ல இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இலக்கண வினா 1. உயர்திணை பன்மை பெயர்கள் பன்மை விகுதி பெற்று வருவதற்கு 2 சான்றுகள் தருக. மூன்றாவது இயல்ல முக்கியமான வினாக்கள். புக்கில் தன்மனை சிறுகுறிப்பு வரைக. எதிர்பாராத நிகழ்வுகளை ஜலாலுதீன் ரூமி எவ்வாறு உருவகப்படுத்துகிறார்? அடுத்து அதாவது சங்ககால தாய்வழி சமூக முறையில் பெண்கள் பெற்றிருந்த உரிமைகள் யாவை?
அடுத்து 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். பண்டைய விரிந்த குடும்பத்தின் தொடர்ச்சியே இன்றைய கூட்டு குடும்பம், விளக்குக. குகனோடு ஐவராகி வீடனோடு எழுவரான நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி எழுதுக. அடுத்து தந்தையும் தாயும் பணிக்கு செல்லக்கூடிய இன்றைய சூழலில் நீங்கள் ஒரு குடும்ப உறுப்பினர் என்ற முறையில் குடும்பத்திற்கு செய்யும் உதவிகள் யாவை? சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை. உங்கள் குடும்பத்தில் நீங்களும் ஒரு உறுப்பினர் என்ற முறையில் குடும்பத்திற்கு என்னென்ன உதவிகளை செய்வீங்க, உங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே பணிக்கு செல்லக்கூடிய சூழலில் அப்படிங்கிறத சொந்தமாக யோசித்து எழுதணும். அடுத்து கடந்த ஆண்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்வி இப்போது புத்தகத்தில் இடம்பெறலை. அதாவது ஒருவேளை கேட்கலாம், சடாயுவை தந்தையாக ஏற்றுக்கொண்டு ராமனாற்றிய கடமைகள் யாவை? நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் கேட்டால் எழுதுறதுக்கு தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். பண்பின் படிமமாய் படைக்கப்பட்ட ராமன் பிற உயிரினங்களிடத்தில் கொண்டுள்ள உறவு முறைகளை நம் பாடப்பகுதி வழி விளக்குக. அடுத்து உரிமைத்தாகம் கதையில் வெளிப்படும் உறவின் மேன்மையை புலப்படுத்துக. கடந்த ஆண்டு ஒரு சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி கேட்டிருந்தாங்க, அதை சொல்கிறேன். இந்த ஆண்டும் அது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கேட்கக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது. அதாவது உரிமைத்தாகம் கதையில் சகோதரர்கள் இருவரும் இணையாமல் இருந்திருந்தால் கதையை தொடர்ந்து எழுதி முடிக்க. கதையில் சகோதரர்கள் ரெண்டு பேரும் கடைசியில் சேர்ந்துருவாங்க, சேராமல் இருந்திருந்தால் என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறத சொந்தமாக எழுதணும். அடுத்து ஒரு 4 மதிப்பெண் கேள்வி சொல்லாமல் விட்டேன். வருபவர் எவராயினும் நன்றி செலுத்துக, இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து இலக்கண வினாக்கள்.
அதாவது பொருள்கோள் எத்தனை வகைப்படும், அவை யாவை? காற்புள்ளி இடாமல் எழுதுவதனால் ஏற்படும் பொருள் மயக்கத்திற்கு சான்றுகள் தருக. திருவளர்ச்செல்வன், திருவளர் செல்வன் இவற்றில் எது சரி, அதற்கான இலக்கண விதி யாது? சரி, அடுத்து ஒரு மதிப்பெண் வினாக்களை பார்த்துக் கொள்ளுங்கள். மனப்பாட பகுதி எல்லாவற்றையும் படிக்கணும். அதுக்கப்புறமா மொழிப்பயிற்சி. ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடியும் அடுத்த இயல் தொடங்குறதுக்கு முன்னாடி நிறைய மொழிப்பயிற்சிகள் இருக்கின்றன. சந்திப்பிழையை நீக்குதல், பிறமொழி சொற்களை நீக்குதல், ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள், கொச்சை சொற்களை நீக்கி எழுதுக, மொழிபெயர்த்து எழுதுதல், இது மாதிரிலாம் நிறையா இருக்குது, பார்த்து கொள்ளுங்கள். கலைச்சொல்லாக்கம் இவெல்லாம் இருக்கும். இவற்றெல்லாம் கண்டிப்பாக பார்க்கணும். எளிமையானது தான், அதிக மதிப்பெண்கள் அதிலிருந்து வரும். அடுத்த பதிவில் வேறொன்றை பார்க்கலாம். ஏதாவது ஐயங்கள் இருந்தால் கருத்து பகுதியில் கருத்திடுங்கள். நன்றி.